குமரிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக அண்மை தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வானிலையில் அடுத்தடுத்து என்ன மாதிரியான மாற்றங்கள் எப்போதெல்லாம் நிகழப்போகிறது?
குறிப்பா பார்த்தோம்னா நவம்பர் 15ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா நோக்கி நகர்ந்து குமரிக்கடல் ஊடாக தற்போது, அதாவது நவம்பர் 19ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் தாழ்வு பகுதியாக நீடித்து வருகிறது. இதன் காரணமாக நவம்பர் 16, 17 ஆகிய தேதிகளில் காவிரி படுகை மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கொடுத்தது. நேற்றைய தினம் நவம்பர் 18ஆம் தேதி தென் மாவட்டங்கள்ல பரவலாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கொடுத்திருக்கு. அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் அதீத கனமழை பதிவாகியிருக்கு. ஊத்தில் 23 சென்டிமீட்டரும் நாலுமுக்கில் 21 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை பதிவாகியிருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் ஒரு பள்ளத்தாக்கு பகுதி என்பதன் காரணமா அதீத கனமழை பதிவாகி இருந்தாலும் மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் அந்த பகுதிகளில் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே சமயத்தில் பிற பகுதிகளிலையும் திருநெல்வேலியும் தக்காச்சி மற்றும் தென்காசி மாவட்டம் ஆயக்குடி, தென்காசியில் 13 முதல் 14 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளிலையும் பரவலான கனமழை பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக காயல்பட்டினத்தில் 10 சென்டிமீட்டர் மற்றும் செங்கோட்டையில் 10 சென்டிமீட்டர், சாத்தான்குளத்தில் 9 சென்டிமீட்டர், திருச்செந்தூரில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இந்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு நோக்கி நகர்ந்திருப்பதன் காரணமா இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு மத்திய கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். அதே போல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல இன்று மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அடுத்த 2-3 நாட்கள் வடகிழக்கு பருவமழை சற்றே தீவிரம் குறைந்திருக்கும். தீவிரம் குறைந்திருந்தாலும் ஒரு வெயிலுக்கு இடையில் திடீரென மேகம் சூழ்ந்து மழைப்பொழிவு ஏற்படுவதை நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் நவம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 22ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தீவிரமடைந்து வடகிழக்கு பருவமழையை பரவலாக கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் நல்ல மழைப்பொழிவை 22ஆம் தேதி முதல் பெறும் என எதிர்பார்க்கப்படுது. 22ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திலும் தமிழகத்தில் மழை தொடரும், ஆனால் தீவிரம் குறைந்திருக்கும் என்பதுதான் தற்போதைய வானிலை நிலவரம்.
சார், கடந்த ஆண்டையோடு ஒப்பிடும்போது இதுவரைக்கும் எந்த அளவுக்கு மழையானது பதிவாகியிருக்கு? ஒருவேளை வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் பட்சத்தில் எந்த அளவுக்கு நம்ம மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்?
வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை அப்படின்னு கணக்கில் எடுத்துப்போம். அப்படி பார்க்கும்போது நவம்பர் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 29 சென்டிமீட்டர் என்பது சராசரி, மாநில சராசரி. இன்று வரைக்கும் நமக்கு கிடைத்திருப்பது 27 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கிடைத்திருக்கு. அப்ப நமக்கு இயல்பை ஒட்டிய மழைப்பொழிவு நமக்கு இன்று வரைக்கும் கிடைத்திருக்கு. இதுல குறிப்பா நம்ம அக்டோபர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுடன் நிறைவு பெற்றது. ஒரு கடந்த 15 ஆண்டுகள்ல மூன்றாவது சிறப்பாண்டா கிட்டத்தட்ட 23 சென்டிமீட்டர் அளவிற்கு அக்டோபர் மாதம் மட்டுமே மழைப்பொழிவு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் முதல் 2 வாரங்கள் பருவமழை தொய்வடைந்ததன் காரணமா இயல்பு என்ற நிலையில நம்ம இப்ப இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தீவிரமடைந்து தமிழக கடற்கரை அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுவதனால வடகிழக்கு பருவமழை நவம்பரின் பிற்பகுதியில தீவிரமடைந்து இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு என்ற நிலையிலேயே முடிவடையும் என்று எதிர்பார்க்கலாம்.
இணைப்பில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.